வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்குரிய வார ராசி பலன் 11-11-2025 முதல் 17-11-2025 வரை. செவ்வாய் சுபர் அல்லது பாபர் பார்த்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. மனதில் மகிழ்ச்சியும் செய்யும் தொழிலில் கௌரவமும் உண்டாகும். தனலாபம் உண்டு. சொல்லில் குதூகலம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் பாராட்டு கிடைக்கும். வீடு பராமரிப்பு, கல்வியில் மெத்தனம் இருக்கக்கூடாது. ஆன்மீக பயணம் புத்துணர்வு கொடுக்கும். மைந்தர்கள் தேகநலம் பேணல் வேண்டும். பகைவர் பணிவர். குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். பெரியோர்களின் ஆசி மனநிறைவை தரும் வகையில் இருக்கும். தகவல்கள் மகிழ்ச்சி கொடுக்கும் வகையில் அமையும். முக்கிய பிரமுகர்கள் ஊக்கம் தருவார்கள். கோயில் பணி மன அமைதி தரும். புனித ஸ்தலம் உற்சாகம் தரும். தொழிலில் சாதனை உண்டு. பணிச்சுமை குறையும். செய்யும் தொழிலில் லாபம் உண்டு. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். உங்களின் அதிர்ஷ்ட எண் 9, எழுத்து GU, நிறம் பலவர்ணம், தேவதை காமாட்சி.